ஜூன் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 134:2. தூயகத்தில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம், ஆராதிக்கின்றோம். உம்முடைய வியத்தகு செயல்களை எண்ணி பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே, நீர் எங்களை கண்விழிக்க செய்து உன் சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்களை ஒரு குடும்பமாக கூட்டி வந்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒரு சிறு மந்தையாக உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். உம்மை தரிசிப்பதற்கும் உம்முடைய நாமத்தை பாடி புகழ்வதற்கும் உம்முடைய வியத்தகு செயல்களை எடுத்துரைப்பதற்கும் நாங்கள் இன்று ஒரு குடும்பமாக உன் பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும் அன்பு ஆண்டவரே, உம்முடைய வல்ல செயல்கள் யாவற்றையும் நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய அன்பினால் எங்களை ஒவ்வொரு நாளும் அரவணைக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எங்களுடைய பாவங்களை நீர் ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை. எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்கின்ற ஒரே நேசர் நீர் ஒருவரே. ஆண்டவரே, எங்களுடைய இதயங்கள் எப்படிப்பட்ட கடினமாக இருந்தாலும் எங்களுடைய பாவங்கள் உமக்கு உம்முடைய பார்வைக்கு மதிப்பு இல்லை என்றாலும், ஆனாலும் நீர் எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போல உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் அந்த அன்பை நாங்கள் பிறரோடு உண்மையாக மற்றவர்களை அன்பு செய்வதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு இதயத்தை கொடுத்தருளும். இந்த உலகத்தில் தகப்பனே, அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற மக்கள் ஏராளம். அன்பு ஒன்று எல்லாவற்றுக்கும் ஒரு ஆணிவேராக இருக்கின்றது. அதை நாங்கள் புரியாமல் பல நேரங்களில் எங்கள் உறவுகளை முறித்து கொள்கின்றோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளால் பிறரை துன்புறுத்தும் போதும் பிறரை காயப்படுத்தும் போதும் நாங்கள் உம்மையே காயப்படுத்துகின்றோம் என்பதை நாங்கள் மறந்து எங்களுடைய செயல்களை விபரீதமாக நாங்கள் செய்கின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, அந்நேரத்தில் நீரே எங்களுக்கு உமது தெய்வீக கண்களை திறக்கும்படியாக செய்வீராக. அப்பா ஆண்டவரே, இந்த உலகம் தகப்பனே வெறுமையானது. இந்த உலகத்தில் தகப்பனே உம்முடைய உயிர் மூச்சு எங்களோடு இருக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த உலகத்தை ஆள முடியும். அப்பா, நீர் நினைத்தால் இந்த உயிர் மூச்சு ஆண்டவரே நீர் எடுத்து விட்டால் தகப்பனே எங்களால் எங்களுடைய பதவி, பட்டம், படிப்பு ஒன்றுமே இல்லை அப்பா. நாங்கள் இருக்கும் வரை மற்றவர்களோடு தன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பதற்கு அந்த அருமையான இதயத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. ஆண்டவரே, இந்த ஜாதி மதம் எல்லாவற்றையும் கடந்து உம்மை ஆண்டவரே நீர் மக்களை சென்று அவர்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்தீரே, அதே மனப்பான்மையை எங்களுக்கும் தாரும் அப்பா. அப்படிப்பட்ட உண்மையான கிறிஸ்துவ வாழ்வை நாங்கள் வாழுவதற்கு, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மனதை தயாரிப்பதற்கு ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நாங்கள் படித்து அதை கற்று அதை வாழ்வாக்குவதற்கு எங்களுக்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் வரமாக தாரும் அப்பா. உம்முடைய தூய ஆவியின் தூண்டுதலால் ஒவ்வொரு நிமிடமும் எங்கள் வாழ்க்கையை செலவு செய்வதற்கு நீரே எங்களுக்கு அப்பா ஆண்டவரே கடினமான இதயங்களை மாற்றும் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய சுய நலத்துக்காக மற்றவர்களை துன்புறுத்துகின்றோம், மற்றவருடைய பொருளுக்கு ஆசைப்படுகின்றோம் அப்பா. அந்த ஆசையை ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து முற்றிலும் ஆண்டவரே அகற்றிவிடும். தேவையற்ற காரியங்களை நாங்கள் செய்வதை நிறுத்திவிட்டு உண்மையாக இறையாட்சிக்குரிய வழிகளை நாங்கள் தேடுவதற்கு அந்த வாஞ்சையையும் கிருபையையும் உம்முடைய வல்லமையும் எங்களுக்கு தாரும் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழும் வரை எங்களுடைய சுயநலத்தில் நாங்கள் வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையை முடிக்காமல் இயேசுவே பிறருக்காகவும் நாங்கள் வாழ்ந்தோம் என்ற ஆண்டவரே இந்த மன நிம்மதியோடு நாங்கள் உம்மிடத்தில் வருவதற்கு நீர் எங்களை ஆண்டவரை பதப்படுத்தியருளும், எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தியருளும். ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் இயேசுவே எங்களிடத்தில் உதவி கேட்டு வரும்போது பல நேரங்களில் எங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும் அவர்களை துன்புறுத்தாமல், அவர்களுடைய வார்த்தைகளை அவர்களை கொல்லாமல் தகப்பனே உண்மையான நேசத்தோடு அவர்களை அணுகும்படியான ஆண்டவரே அந்த உண்மையான மனதை எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்பா ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றார்கள். உறவுகளை தேடி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே வீதியோரங்களில் தேடுகின்றார்கள். அந்த மக்களை ஆண்டவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்காக உழைப்பதற்கு, அவர்களுக்காக எங்களுடைய நேரங்களை செலவு செய்வதற்கு நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தியருளும் அப்பா. அப்படிப்பட்ட சேவைகளை நாங்கள் செய்வதற்கு மனம் இல்லை என்றாலும் எங்களுக்கு அந்த மனதை தாரும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் இயேசுவே கடவுள் எங்களுக்கு இருக்கின்றார், பலர் மூலமாக எங்களுக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கை ஆண்டவரே அவர்களுக்கு உறுதிப்படுத்தியருளும் இயேசுவே.
நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், வீதியோரங்களில் தூக்கி எறியப்பட்ட மக்களை ஆண்டவரே நீரே ஒன்று சேர்த்து ஒரு குடும்பமாக அவர்களை ஒன்று சேர்த்தரலும் அப்பா. அவர்களுக்கு உண்மையான அன்பையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்ற மனப்பான்மையும் ஆண்டவரே நாங்கள் பகிர்ந்து கொண்டு மன்னித்து ஒரு சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு உண்மையான அன்பையும் அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. பெரியவர்கள், கைவிடப்பட்டவர்கள் ஆண்டவரே, இந்த உலகத்தால் ஓரங்கட்டப்பட்டவர்களை ஆண்டவரே தேர்ந்தெடுத்தருளும் இயேசுவே. அவர்களுக்காக உழைப்பதற்கு எங்களை பயன்படுத்தும் இயேசுவே. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பினால் நீர் இணைத்து ஆண்டவரே அவர்களுக்காக உதவி செய்வதற்கு எங்களை ஆண்டவரே நாங்கள் தயார்படுத்துவதற்கு எங்களை பொறுமையோடு நாங்கள் காத்திருப்பதற்கு நீர் உதவி செய்தருளும் ஆண்டவரே. இன்றைய நாளில் இயேசுவே, பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு குழந்தையும் தகப்பனே கல்வியை கற்று உண்மையாக அவர்களுடைய எதிர்காலம் ஒளிமயமாக மாறுவதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு தாரும். சிறு வயதிலிருந்தே அவர்கள் உண்மையை கற்றுக்கொள்வதற்கும் நேர்மையான வழியில் வாழ்வதற்கும் அவர்களுக்கு அவரை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக வாழ்வதற்கு நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும், மனப்பான்மையை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே எல்லாவரையும் அனுசரித்து போகின்ற ஆண்டவரே ஆசிரியர்களையும் நீரே உருவாக்கியருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களையும் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீரே ஆறுதல் அளித்தருளும். நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து என்னாலும் எப்போதும் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி மிளிரும்படியாக செய்வீராக. அன்பு இயேசுவே, எங்களை ஆண்டவரே யாரும் நினைக்கவில்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற பெரியவர்களை நீரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே. அவர்களுக்கு அன்பு அவர்களுக்கு நீரே ஒரு குழந்தையாக இருந்து நீரே அவர்களுக்கு மகனாக மகளாக இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தருளும். இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் அப்பா. அம்மா மரியே, உம் மகனிடம் பரிந்து பேசி எங்களையும் உம்முடைய ஆண்டவரே கடவுளுடைய திட்டத்திற்கு நாங்களும் இணங்குவதற்கு எங்களை உமது தூணாக நிறுத்தியருளும். உமக்காக நாங்கள் ஆண்டவரை ஜெபம் செய்வதற்கு எங்களை தூண்டியருளும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தில் வைக்கின்றோம். பாதுகாத்து பராமரித்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுமாய் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.